ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் பண்ண தான் காமிக்கணும் இல்லையா? பட் ஏன்னா சில சில கிட்லாம் வந்துட்டு நம்ப முடியாதுல்ல, ஃபேக்காக இருக்கும்.
ஃபேக்காக காட்டும்.
கொஞ்சம் பொறுமையாக போங்க, பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க பொண்டாட்டின்ட்டு.
சரி லேட் ஆயிடுச்சுன்றனால மறுபடியும் அங்கேருந்து கிளம்பி நகராட்சி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருந்தது. இங்கே டக்குன்னு வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டோம்.
அன்றைக்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து கன்ஃபார்ம் சொன்ன உடனே ஹாய் காய்ஸ், நான் தான் உங்கள் Tom&Jerry couples. எல்லாரும் வந்து என்ன வீடியோன்ட்டு தமிழ் பார்த்தே பாதி பேர் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போன விளாகில் வந்துட்டு ரிவீல் பண்ணது செலிப்ரேஷன்ஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இதுனா விளாக் அப்படின்னா நம்ம ஜெரிக்கு வந்து நான் டாக்டரை போய் கன்ஃபார்ம் பண்ண வீடியோ தான் இது. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் உங்களுக்கு என்னென்னு தெரியும். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த விளாக் எடுக்கிறதுக்கு ரொம்ப போராட தாண்டி விளாக் எடுக்கிறதா இருக்குதுங்க. ஏன்னா கீழே கீழே போனால் பக்கத்துக்கு ஆண்டிங்லாம் கத்தி நிற்கிறாங்க. சரி மேலே வந்து விளாக் எடுத்தால் அந்த அந்த ரெண்டு மணியான மூணு மணியான கோயிலில் சத்தம் கேட்கும் பார்த்தீங்களா, அது இருக்குதா, அந்த சத்தம் கேட்டுட்டு இருக்குது. இன்னொரு பக்கம் ஜெரி காலேருந்து பாவங்க எனக்காக வந்துட்டு ஒரு ப்ரொமோஷன் ஷூட் முடிச்சுட்டு ஒரு கண்டென்ட் எடுத்துட்டு விளாகுக்காக வந்துட்டு இருக்காங்க. எனக்கு கஷ்டப்படுறதுக்கு விருப்பம் இல்லை சுத்தமாகவே. என்ன ஜெரி,
ஏன்னா எனக்கு பன்னெண்டரை மணிக்கெலாம் சாப்பிட்ற டைமு, இப்போ மணி ரெண்டாயிடுச்சு, அதான் நிற்க முடியல.
என்னால் முடியல அப்படின்னாங்க ஒரு பக்கம். சரி இந்த விளாக் அப்புறம் எடுத்துலாம் பார்த்தேன். சரி நம்ம எல்லாருக்கும் உங்களுக்கு தெரியும் இல்லையா, என்ன நம்ம கன்ஃபார்ம் டேட்டு ஹாஸ்பிட்டல் போய் செக்அப் பண்ண தான் காமிக்கணும் இல்லையா. ஸோ அதுக்காக இந்த ஒரு விளாக் மட்டும் எடுத்துட்டு நீ கிளம்பிடுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணி நிற்க வச்சிருக்கேன்.
சரி ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். எங்களுக்கு அந்த டே எப்படின்னு இருந்துச்சுன்றதை நாங்கள் ஃபஸ்ட்டு உங்களுக்குள்ளே ஷேர் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் ஆகும்போது நாங்கள் நம்பலை, அது வந்து ஃபேக்காக இருக்கலாம். அதுலேயே சொல்லியிருப்போம் கார்டு வந்து ஃபேக்காக கூட இருக்கலாம், நம்ம ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணால் தான் கன்ஃபார்ம்னு ஆகும். நான் என்ன பண்ணேன், சரி கன்ஃபார்ம் மட்டும் தானே பார்க்க போகிறோம், பக்கத்துலேயே எங்களுக்கு நிறைய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் அவைலபிளாக இருக்குது, நல்ல சர்வீஸும் இருக்குது. ஸோ நம்ம அங்
பாருங்க இப்படி தாங்க சா ஓடிடுங்க சார் போ. ஆ
சரி நம்ம அங்கேயே போய் கன்ஃபார்ம் பண்ணுறது பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நகராட்சி ஒன்று இருக்கும், அதாவது ப்ரைமரி சுற்றி இருக்க சில ஸ்ட்ரீட்ஸ்க்கு மட்டும் பார்க்குற ஹாஸ்பிட்டல் அது. அங்கே போய் கன்ஃபார்ம் பண்ணால் கார்டு காட்டுமான்னாங்க, கிட்ட காட்டுமான்னாங்க. கிட்ட காமிச்சு ஆமாம்மா நீ ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்க. அதுக்காக நான் அங்கேருந்து வந்து எனக்கு அவங்க டெஸ்ட் பண்ணி சொல்லுவாங்கன்றதுக்காக தான் நான் போனேன். ஏன்னா நான் போனது வந்து லேட் ஆகிடுச்சு. ஏன்னா நாங்கள் லேட்டாக தான் போனோம். சரி லேட் ஆகிடுச்சின்றனால மறுபடியும் அங்கேருந்து கிளம்பி நகராட்சி ஹாஸ்பிட்டல் ஒன்று இருந்தது. இங்கேருந்து கொஞ்சம் தள்ளி தான், பக்கம் தான் அதுவும்.
எப்படின்னா இது கன்ஃபார்ம் பண்ணுமா? ஏன்னா சில சில கிட்லாம் வந்துட்டு நம்ப முடியாதுல்ல, ஃபேக்காக இருக்கும்.
ஃபேக்காக காட்டும்,
இவ காமிக்கும் போது கூட எனக்கு அதனால தான் போன பிளாக்ல சொன்னேன் நான், நெக்ஸ்ட் பிளாக்ல வந்து நான் கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக உங்ககிட்ட பேசுகிறேன் கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்படின்னா.
நம்பவே இல்லை.
ஸோ இது கன்ஃபார்ம்னால தான் இப்போ நான் ஒரு தெம்பா கூட பேசிட்டு இருக்கிறேன். கன்ஃபார்ம் பண்ணிடணும், டாக்டர் கிட்ட உள்ளே போயிட்டு செக் பண்ணிடணும்னு சொல்லிட்டு கிட்டு காமிச்சாங்க. ஓகே கன்ஃபார்ம் தாங்க அப்படின்னாங்க. நான் நம்மள இன்னொரு ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போனேன்.
இன்னொரு ஹாஸ்பிட்டல் போகும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா ஓபி சீட்லாம் போட்டு லைனில் நிற்க சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி என் பக்கத்தில் இருக்க ப்ரெக்னென்சி லேடிக்கிட்ட எல்லாத்தையும் விசாரிச்சுக்கிட்டேன், இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எப்படிலாம் சர்வீஸ் இருக்குது, என்னெல்லாம் பண்ணுறாங்கன்ட்டு அதெல்லாம் கேட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் தான் போயிட்டு செக்கப்கே போனேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சாம்பிள் எடுத்துகிட்டு வாமான்னு பாத்ரூம் போய் சாம்பிள் எடுத்துகிட்டு வான்னு சொன்னாங்க. நானும் போய் சாம்பிள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். எடுத்துகிட்டு வந்துட்டு நான் அந்த கிட்டே தான் பார்த்துட்டு இருக்கேன். அவங்க போடுறாங்க, பேலன்ஸ் சாம்பிள் எடுத்துகிட்டு போய் டிஸ்போஸ் பண்ணிட்டு வான்னு சொன்னாங்க. நான் பார்த்துட்டே போகிறேன் அப்படின்னு சொன்னேன்னா, இல்லைம்மா நீ ஃபஸ்ட் டிஸ்போஸ் பண்ணிட்டு வா அப்படின்னு.
நான் வர நான் போய் எட்டி பார்த்தேன் கன்ஃபார்ம் ஆகுமா அப்படின்னு கேட்டா, அம்மா போய் வெளியே நில்லுப்பா, அவ்வளோ போகிறமா போய் நில்லுப்பா அப்படி திட்டாங்க ஒரு மாதிரியா.
அவங்க திட்டலை, அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தாரு, இவருக்கும் ஆர்வம் அவங்க என்ன சொல்ல போகிறாங்க அப்படின்ட்டு. அவர் உடனே எட்டி எட்டி பார்க்கவும், உன் பொண்டாட்டி வருவாப்பா போப்பா அப்படின்னாங்க. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, பிடிச்சி திட்டி விட்டுலாமான்னு வந்தது அவங்கள. சரி நம்ம வந்து செக் பண்ண வந்திருக்கோம், ஃபஸ்ட் செக் பண்ணிக்கலான்ட்டு உள்ளே போய் பார்த்தோம். நான் ரிட்டன் போட்டுட்டு இப்படி வரேன், கார்டு காட்டவே இல்லை. கார்டு அப்புறமேட்டு தான் காமிச்சாங்க, நீ ப்ரெக்னென்ட் ஆமா அப்படின்ட்டு நோட்டில் எழுதி கொடுத்தாங்க.
நோட்டில் பாசிட்டிவ்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்தாங்க. அதை விட நான் காமிக்கிறேன் உங்களுக்கு.
கண்
அது எங்கே ஒரு நிமிஷம் இருங்க, காட்டுறேன். இது உங்களுக்கு க்ளோஸ் அப் கிட்ட நிமிஷம்.
க்ளோஸ் அப்பில் காட்டுறேன்,
இதோ உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பாசிட்டிவ்னு போட்டிருப்பாங்க.
யூபிடி பாசிட்டிவ்னு போட்டிருப்பாங்க. ஆக்சுவலாக நான் இது கன்ஃபார்ம் பண்ண மந்த் வந்து ஜூன். எல்லோரும் என்ன நினச்சிட்டு இருக்கீங்க, நான் உடனே கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு உடனே வீடியோ போட்டேன். இல்லை, த்ரீ மந்த் கழிச்சு தான் நான் இந்த வீடியோவே போட ஸ்டார்ட் பண்ணுறோம். அது வரைக்கும் நாங்கள் சீக்ரெட்டாக தான் எல்லாமே வச்சுருந்தோம். அங்கே வெளியே வந்ததுக்கப்புறம் அங்கே இருக்க பாட்டிங்கெல்லாம் என்னம்மா
இவங்க வந்துட்டு என்கிட்ட வந்து காமிச்சாங்க, என்கிட்ட பாசிட்டிவ்னு சொல்லிட்டு என்கிட்ட காமிக்கிறேன்.
நோட்டு
நான் பார்த்த உடனே பாசிட்டிவ் மூஞ்சி பார்க்குற ரியாக்ஷன் எனக்கு அந்த கிட்டில் காமிச்ச ரியாக்ஷன் கூட ஹாஸ்பிட்டல் அப்படியே யோசித்தேன்.
ஹாஸ்பிட்டலில் காமிச்சோன்னே
பக்கத்தில் பாட்டிலாம் இல்லை, மா பார்த்து பொறுமையாக போங்க அப்படியே சொன்ன அந்த ஸ்பீடே கொஞ்சம் பொறுமையாக போங்க, பத்திரமா இருங்கன்னு சொல்லி நிறைய பேர் அங்கே இருக்கிறான் பாட்டிலேருந்து.
அங்கே இருக்க பாட்டிங்கெல்லாம் வந்து ரொம்ப சந்தோஷமா எல்லாம் கிடைக்கிறது பெரிய விஷயமா அப்படிலாம் சொன்னாங்க. அப்போ வரைக்கும் எனக்கு பிளாங்காக இருக்குது. பேண்ட்டு வந்து ரொம்ப லாங்காக போட்டிருந்தேன்னா, அம்மா இந்த மாதிரிலாம் பேண்ட்டு போடாதம்மா, பைக்கில் போகாதம்மா, அங்கேயே ஆரம்பிச்சிட்டாங்க. கன்ஃபார்ம் ஹாஸ்பிட்டலில் கன்ஃபார்ம் பண்ணுற இத்தனை சொல்லியிருந்தோம்,
வெளியே வரை வரையும் வெளியே பைக்கில் ஏறி உட்கார, அப்பா பைக்லையா நீங்கள் வந்தீங்க அப்படின்னாங்க.
பொறுமையாக போங்கப்பா.
வேற அந்த சுச்சுவேஷனுக்கு அந்த டைம் என்ன பண்ணணும்னு தெரியல. அர்ஜென்ட்டாக பைக்கில் கூட்டின்னு வந்துட்டேன். கொஞ்சம் பொறுமையாக போங்க, பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க பொண்டாட்டின்ட்டு அவ்வளோ கேர். ஹாஸ்பிட்டல்லே ஸ்டார்ட் ஆயிடுச்சு உங்களுக்கு கேர் எல்லாமே.
ஏன்னா இப்படி ஒரு டே இவ்வளோ சீக்கிரம் எங்கள் லைஃப்பில் வரும்ன்ட்டு நாங்கள் கொஞ்சம் கூட எக்ஸ்பெக்ட் பண்ணல. எல்லாமே வந்து கனவு மாதிரி இருக்குது. ஒரு வருஷம் செம்மையாக ஆடிட்டோமா, அதனால கடல் ரொம்ப ஆடிட்டீங்க உட்காருங்க ஒரு இடத்துல அப்படின்னு என்னை உட்கார வச்சுட்டாங்க.
மேடம் வந்துட்டு நிறைய இன்டர்வியூ கூட பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெரி வந்து ஜெரி வந்து ஜப்பான் போனோம் அப்படின்னு ஆசைப்பட்டிருந்தாங்க.
ஜப்பான் போய் தான் குழந்தை பெற்றுப்பேன்லாம் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அதெல்லாமே என் ஆசை எல்லாமே எங்கள் சப்ஸ்கிரைபர் நீங்கள் ஞாபகம் வச்சுட்டு கமெண்டில் கேட்டீங்க. ஆமாம் போகணுன்னு ஆசைப்பட்டேன், பரவாயில்ல பாப்பாவை கூட்டிகிட்டு போகலாம்.
விடுங்க, அதான் அதுக்கு முன்னாடி வந்து ஆண்டவன் வந்து கோவா கூட்டின்னு போனாரு. அப்புறம் வந்து எங்கே வேற எங்க
எங்களோட ஊட்டி, மினி ஊட்டி ஒசூருக்கே நாங்கள் நிறைய தடவை சுற்றிருப்போம்.
அங்கே போயிட்டு இருந்தோம், மைசூர் போயிட்டு வந்தாங்க, எல்லாம் போயாச்சு. நல்லா ஜாலியாக சுற்றுனாங்க. இப்போ வந்து ஆண்டவன் புண்ணியத்தில் வந்துட்டு ஒரு கிஃப்டாக வந்து கொடுத்துருக்காங்க. நான்
டாம் இதை அக்செப்ட் பண்ணிக்க ரெடியாகவே இல்லை. நான் நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன் டக்குனே, இவங்க அக்செப்ட் பண்ணிக்க ரெடியாகவே இல்லை. ஏன்னா அவங்க கிட்டத்த டைம்லேயே டேட் தள்ளி போகும்போதுலேருந்தே என்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தாங்க, என்ன இன்னும் பீரியட்ஸ் ஆகலையா, என்ன டேட் ஆகலையா, ஏன் அப்படின்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க.
ஏன்னா எனக்கு என்னன்னா, இவ நான் முக்கால்வாசி வெளி ஃபுட்டு சாப்பிடுவா. அது சாப்பிட்றதுனால வந்து சி- ஆ, சில சில டைம்ல அப்படிதான் ஆகும்.
நிறைய சாப்பிடு
நான் நிறைய சொல்லுவேன், வெளி ஃபுட்லாம் சாப்பிடாத, ஏன்னா டேட் தள்ளி போகிறதுனால வேணாம் சாப்பிட சா- அவ்வளோ சொல்லிட்டேன்.
இர்ரெகுலர் பீரியட்ஸாக மாறிட போகுதுன்னு பயந்துட்டாரு. எதுனா பிசிஓடி அது இது நிறைய வருதுல்ல, அந்த மாதிரி எனக்கு எதுனா ஆகிட போகுதுன்னு தான் பயந்தாரே தவிர நான் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பேன்லாம் அவர் நினைக்கவே, நானுமே நினைக்கல. இவர் என் வயிற்றெல்லாம் தட்டி விளையாடிட்டு இருந்தார் அந்த டைமில். நாங்கள் ஊர்லேருந்து அப்புறம் ரிட்டன் வந்துட்டு இருந்தோம். வெயிட்லாம் தூக்கணும், நல்லா கிணத்துலலாம் குளித்தேன், நல்லா செம்மையாட்டம் போட்டோம். அங்கெல்லாம் ஆட்டம் போட்டுட்டு வீ அங்கே
ஆண்டவன் வந்து எப்படி சொல்றேன்னா, இது உங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து எங்களை காப்பாத்திதுன்னு இந்த இடத்துல விட்டுருக்காங்க. ஏன்னா அவ்வளோ ஆட்டம் போட்டா.
ஏன்னா நான் போட்ட ஆட்டம் அந்த மாதிரி ஆட்டம். பஸ்ஸில் வந்தோம், அதுவும் லாஸ்ட் சீட்டில் சாஞ்சிட்டு போகிற பஸ்ஸில் லாஸ்ட் சீட்டில் குலுங்கி குலுங்கி வந்தோம். சத்தியமாக அதையும் தாண்டி என்னை இந்த இடத்துக்கு வரைக்கும் கடவுள் என்னை கூட்டிகிட்டு வந்திருக்காருன்னா இது எனக்குன்னு இருந்திருக்கு அப்படின்னு ஒரு ஒரு
அதெல்லாம் நான் யோசிச்சு பார்த்தேன், ஏன்னா இவ்வளோ ஆட்டம் போட்டிருக்காளே, இவ்வளோ மீறி நம்மளுக்கு இந்த குழந்தை நம்ம கைக்கு வரணும்னா நம்ம எது அது எப்படி நான் வந்து அவாய்ட் பண்ண முடியும்? எனக்கு அவ ஸ்டார்டிங் சொல்லும் போது ரொம்ப ஹாப்பி பட்டேன், மனசுக்குள்ள ரொம்ப ஹாப்பி பட்டேன்.
இல்லை இவங்க ஆப் நீ வீட்லேயே பார்த்துருப்பீங்க, ஹாப்பி ஆகவே இல்லை. அப்புறமேட்டு தான் என்னடா எல்லா ஹஸ்பண்ட்ஸும் வந்து ரொம்ப ஹாப்பி ஆவாங்க, ரொம்ப எமோஷனல் ஆவாங்க.
ஏ இல்லை, இப்போ நிறையா ஆம்பளைங்களும் சரி சொன்ன உடனே அவங்களால டக்குன்னு இந்த சிரிப்பு, அவங்களுக்கு என்ன பண்றது தெரியவே தெரியாது. அதுதான் அந்த நிலைமையில நானே இருந்தேன். இப்போ கூட சொல்றேன், எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி தான். எனக்கு எப்போ வந்து இப்படி கையில கொடுப்பாங்க அப்படின்ட்டு.
இவரு பூனைக்குட்டி கூட விளையாண்டிட்டு இருக்காரு. சொல்றாரு, அந்த பூனைக்குட்டி கூட விளையாடும் போது நம்ம பாப்பா கூட எப்போ விளையாடுவோம்னு ஆசையா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு.
ஏன்னா என் கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆயிடுச்சு. ஒரு வருஷம் நாங்கள் ரெண்டு பேர் தான் வீட்டிலவே இருந்தோமே. ஏன்னா எதனா சண்டை நாங்கள் மாற்றி மாற்றி திட்டிப்போம், சண்டை போட்டுப்போம்.
நாங்கள் ரெண்டு பேர் மட்டும்தான்.
ஒரு எப்படி சொல்றது, அப்படி இருந்தது திடீர்னு ஒருத்தவங்க வர போறாங்க அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ஹாப்பி மூமெண்ட் இல்லையா?
நிறைய பேர் வந்து நாங்கள் செலப்ரேட் பண்ண விஷயத்த பாசிட்டிவாக எடுத்துகிட்டு நிறைய பேர் ரிப்ளை பண்ணீங்க. சில பேர் வந்து இந்த மாதிரி வீடியோ போட்டால் குழந்தை இல்லாதவங்க கஷ்டப்படுவாங்க.
ஆ போடாதீங்க.
ஒன் டைம் கேட்கும் போது ஓகே ஃபீல் ஆச்சு. அதே ட்ரு மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டே இருக்கும் போது அப்போ எங்கள் சந்தோஷத்தை நாங்கள் என்னைக்கு நாங்கள் செலிப்ரேட் பண்ணுறது?
ஏன்னா இப்போ இப்போ ஒன்றும் இல்லை, ஜெரி ரீசெண்டாக கூட நேற்று நைட்டு கூட, நேற்று நைட்டு இல்லை மார்னிங் கூட, நேற்று நைட் கோவாவுக்கு போனது எல்லாமே எங்கள் எடுத்து காமிச்சிட்டு இருக்கா. ஏய் ஞாபகத்தமாக இருக்குதுடா, மெமரிஸாக இருக்கா. அப்போ என்ன விஷயத்துக்காக நாங்கள் போட்டிருக்கோம், எங்கள் மெமரிஸை நாங்கள் பார்க்கணும்.
எங்கள் மெமரிஸ்
நாளைக்கு அவங்க குழந்தை வந்தாலும் நாங்கள் காமிப்போம் இல்லையா, இது பேர் இனிமேல் அம்மா வந்து செலிப்ரேஷன் பண்ணாங்க, இப்படி ஹாப்பி பட்டாங்க, சந்தோஷமா இருந்தாங்க, நாங்கள் காமிக்கிறதுக்காக தான் எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தோம்.
அதை வந்து கொஞ்சம் பேர் நெகட்டிவாக பேசுனீங்க. இருந்தாலும் எங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணுறவங்க பாசிட்டிவாக அதுக்கு ரிப்ளையும் பண்ணியிருந்தாங்க. அவங்க சந்தோஷம் அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்லாம் நான் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. எப்படி சொல்கிறதுனே தெரியல. எல்லாருமே எங்களை வந்து ரொம்ப என்னமோ அவங்க வீட்லேயே நடந்த ஒரு விசேஷம் மாதிரின்ற மாதிரி கூட எங்களை கங்க்ராட்ஸ் பண்ணீங்க.
ஆனால் வீடியோஸ்லாம் கமெண்ட்ஸ்லாம் நான் பார்த்து நிறைய பேர் வந்துட்டு விஷ் பண்ணியிருந்தீங்க. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் நான் கண்டிப்பாக அதை நான் போடுறேன். ஏன்னா ஒரு ஒரு பேராக நான் சொல்லி வந்து எல்லாருக்குமே நான் thanks சொல்கிற மாதிரி வீடியோ விலாக் நான் கண்டிப்பாக போடுறேன்.
நெக்ஸ்ட் விலாக் என்னவா இருக்கும் அப்படின்னா எல்லாருமே எதிர்பார்த்ததா பேரண்ட்ஸ்க்கு ரிவீல் பண்ணது தான். நாங்கள் இத்தினோட செகண்ட் கூட வேஸ்ட் பண்ணல, டக்குன்னு வந்து பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லிட்டோம்.
அன்னைக்கே ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்து கன்ஃபார்ம் சொன்ன உடனே ஒய்க்கு எடுத்துக்கிட்டு அப்படியே ஸ்ட்ரைட்டாக பேக்கரிக்கு போனோம். சரி வாங்க.
ஏன் எதுவுமே இதில் சொல்ல வேணாம், நாங்கள் நெக்ஸ்ட் விலாகில் தான் ஷேர் பண்ணுவோம். ஆக்சுவலாக எல்லாருமே கேட்டிருக்கீங்க எனக்கு எத்தனை மந்த் அப்படின்ட்டு. எனக்கு வந்து இப்போ தேர்ட் மந்த் போயிட்டுருக்கு.
கரெக்டாக தேர்ட் மந்த் போயிட்டுருக்கு.
கரெக்ட்.
இன்னும் நிறைய கொஸ்டின்ஸ்லாம் நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன் நெக்ஸ்ட் vlogல. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் vlogல நான் எங்கே ட்ரீட்மெண்ட் பார்க்குறேன், எப்போ எனக்கு கன்ஃபார்ம் ஆச்சு, ஜூன் ஜூனில் தான் கன்ஃபார்ம் ஆச்சு. ஜூன் சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் இன்னைக்கு
ஜூன் நான் கூட மறந்துட்டேங்க, ஞாபகம் வச்சிருக்கேன் நினைக்கிறேன்.
ஜூன் சிக்ஸ்டீன் அன்னைக்கு கன்ஃபார்ம் ஆச்சு. ஜூன் செவன்டீன் அன்றைக்கி என்னை வந்து ரிஜிஸ்டர் பண்ணிக்க சொன்னாங்க கவர்மெண்ட்டில். நான் ஏன் கவர்மெண்ட்டில் முக்கால்வாசி பார்க்குறேன்னா, பிறந்ததுலேருந்து கவர்மெண்ட் பக்கம் போய் பழக்கம். ஸோ அதனால் இங்கே வந்து சர்வீஸ் சூப்பராக இருக்கும். ப்ரைவேட்டில் பார்க்குற மாதிரியே தான் இங்கேயும் இருக்கும். ஏன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நான் கவர்மெண்ட்டே ப்ரிஃபர் பண்ணேன். ஆனால் கவர்மெண்ட் மட்டும் பார்க்கல, நாங்கள் ப்ரைவேட்டும் கன்சல்ட் பண்ணிகிட்ருக்கோம், கவர்மெண்ட்லேயும் கன்சல்ட் பண்ணிகிட்ருக்கோம்.
ரெண்டுமே வந்துட்டு என்னென்னலாம் இது பண்ணுறோம்னா நெக்ஸ்ட் விளாகில் கண்டிப்பாக பார்ப்போம்.
ரெண்டு சைடுமே டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்களோ அதை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். அது என்னென்னன்றதை நான் நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோஸில் நான் தெளிவாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இந்த விலாக் எங்களோட ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் டாக்டரை போய் பார்த்தது சின்ன சின்ன கிளிப்ஸாக எடுக்க முடிஞ்சது, அதெல்லாம் பாருங்கள். எங்கள் மூமெண்ட்ஸ்லாம் எப்படி இருந்துச்சு அப்படின்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு ஹாஸ்பிட்டலில் போய் கன்ஃபார்ம் பண்ண டே உங்களுக்கு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் கடைசியாக யாரும் ஃபீல் பண்ணாதீங்கன்னா கண்டிப்பாக இந்த இயர்க்குள்ளே எல்லாருக்குமே ஒரு குட் நியூஸ் கண்டிப்பாக வந்துடும்.
நிறைய பேர் வந்து கமெண்ட்ஸ் பண்ண எனக்கே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு.
குழந்தை இல்லாமல் ரொம்ப வருஷமாக,
பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் இதெல்லாம் நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது தான் நான் எனக்குள்ளே நான் யோசிச்சு பார்த்தேன், ஆண்டவன் வந்துட்டு ஒரு வருஷத்தில் நம்மளுக்கு கொடுத்துருக்கான்னா ஒரு கிஃப்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்கான். ஸோ அதை நான் ஏற்றுக்கணும். நிறைய பேர் கமெண்ட் பண்ணும்போது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எல்லாருக்குமே.
அதனால் யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. இந்த இயர்க்குள்ளே கண்டிப்பாக ஒரு நல்ல நியூஸ் கிடைக்கும்.
அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ண நாங்கள் கண்டிப்பாக அதுக்கு ரீப்ளே பண்ணுவோம்.
ஆ ஓகே, அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
ஓகேவா?
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டாங்குன்னு தட்டுங்க. பாய்.